Taste Daily. Taste the Daily.
நேட்டோவில் இருந்து அமெரிக்கா விலகப் போகின்றது என்கின்றதான அறிவிப்பு எந்த நிமிடம் வேண்டுமானாலும் வெளிவரலாம் என்றிருக்கின்ற நிலையில், அமெரிக்கா இல்லாத நேட்டோவை எப்படி கட்டியமைப்பது என்று ஐரோப்பிய நாடுகள் அத்தனையும் ஓடியாடி அல்லோல கல்லோலப்பட்டு திரிந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில், இராணுவ ரீதியாக ஐரோப்பிய நாடுகளின் பலம் பலவீனம் பற்றி ஒரு பார்வையை செலுத்தியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அமெரிக்கா இல்லாத ஐரோப்பா எப்படி இருக்கும்? அமெரிக்கா நேட்டோவில் இருந்து வெளியேறிவிட்டால் ஐரோப்பாவின் பாதுகாப்பு எந்த அளவுக்கு கேள்விக்குள்ளாகும்? அமெரிக்காவின் பாதுகாப்பு கவசம் இல்லாமல் ஐரோப்பாவினால் தாக்குப்பிடிக்க முடியுமா? ரஷ்யா ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் தனித்து நின்று தம்மை தற்பாதுகாத்துக் கொள்ளும் வல்லமை அந்த நாடுகளுக்கு இருக்கின்றதா? இந்த கேள்விகளுக்கான பதிலைத்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நிலையில் ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு என்பது முழுக்க முழுக்க அமெரிக்காவில் தான் தங்கியிருக்கின்றது. என்னதான் பேசிக்கொண்டாலும் கடந்த பல தசாப்த காலமாக அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கைதான் ஐரோப்பிய நாடுகளின் கொள்கையாகவும் இருந்து வருகின்றது. ஐரோப்பாவில் மாத்திரம் ஒரு லட்சம் அமெரிக்க துருப்புக்கள் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் ஐரோப்பிய நாடுகளை காப்பாற்றுவதற்காக வென்றுதான் இத்தனை படைவீரர்களை ஐரோப்பாவில் நிலைநிறுத்தி வைத்துள்ளது அமெரிக்கா. அது மாத்திரமல்ல, தேவை ஏற்பட்டால் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் சண்டைகளில் ஈடுபடுவதற்காக வென்று சிறப்பு பயிற்சி பெற்ற மேலதிக இரண்டு லட்சம் அமெரிக்க படை வீரர்களை துரிதகதியில் தரையிறக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு பல்வேறு தளங்களில் படையணிகளை தயார் நிலையிலும் வைத்திருக்கின்றது அமெரிக்கா. அத்தோடு ஐரோப்பாவின் ஐந்து நாடுகளில் ஆறு அணுவாயுத தளங்களை நிறுவி வைத்து ஐரோப்பாவுக்கான ஒரு நியூக்ளிய அம்ரலாவாகவும் நின்று வருகின்றது அமெரிக்கா. சோவியத் ரஷ்யாவுக்கும் அமெரிக்கா தலைமையிலான மேற்குலகிற்கும் இடையே பனிப்போர் இடம்பெற்று வந்த காலப்பகுதியில் ஐரோப்பாவில் மாத்திரம் சுமார் ஏழாயிரம் அணுகுண்டுகளை அமெரிக்கா நிலைநிறுத்தி வைத்திருந்தது ரஷ்யாவை தாக்குவதற்காக வென்று.
பனிப்போரின் பின்னரான இந்த காலப்பகுதியில் குறைந்தது நூறு அணுகுண்டுகளையாவது இத்தாலி, துருக்கி, நெதர்லாண்ட்ஸ், பெல்ஜியம் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகளில் அமெரிக்கா நிலைநிறுத்தி வைத்திருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. இப்படிப்பட்ட நிலையில்தான் ஐரோப்பாவின் பாதுகாப்பு என்கின்ற வகைபாகத்தில் இருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ளப் போவதாக கூறி வருகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்பின் இந்த முடிவு ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டதாகவும் வெளியே கூறப்படாத ஒரு கால அவகாசம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டதாகவும் கூட கூறப்படுகின்றது. ஐரோப்பிய நாடுகளும் தங்களுடைய பாதுகாப்பு விடயங்களை தாங்களே பார்த்துக் கொள்ளும் முடிவை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவின் ஆதிக்கத்தில் இருந்து ஐரோப்பா சுதந்திரம் அடைய வேண்டும் என்று அண்மையில் அறைகூவல் விடுத்திருந்தார் ஜெர்மனியின் சான்சலர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை லண்டனில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாடும் அமெரிக்கா இல்லா ஐரோப்பா தனது பாதுகாப்பை எப்படி கட்டியெழுப்புவது என்பது தொடர்பான மாநாடுதான். இந்த இடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், ஐரோப்பிய நாடுகளினால் அது முடியுமா என்பதுதான். அமெரிக்கா இல்லாமல் ரஷ்யா போன்ற ஒரு வல்லரசை ஐரோப்பிய நாடுகளினால் தாக்குப்பிடிக்க முடியுமா? அந்த பலம் ஐரோப்பிய நாடுகளுக்கு இருக்கின்றதா? ஏனென்றால் திடீரென்று ஐரோப்பாவில் நிலை கொண்டுள்ள ஒரு லட்சம் அமெரிக்க படை வீரர்களும் அங்கிருந்து வெளியேறிச் சென்றுவிட்டால் ஐரோப்பாவை ஐரோப்பிய படை வீரர்கள்தான் பாதுகாக்க வேண்டும். அதுவும் உக்ரைனில் இன்று மிகப்பெரிய பாதுகாப்பு நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் ஐரோப்பிய வீரர்களின் பங்களிப்பு மிக முக்கியமாக அங்கு தேவைப்படும். அமெரிக்க பாதுகாப்பு கவசம் இல்லாத வெற்றிடத்தை பயன்படுத்திக் கொண்டு ரஷ்யா ஐரோப்பாவில் உள்ள தனது பழைய சோவியத் நாடுகளை மறுபடியும் கைப்பற்றும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துவிட்டால் அதனை தடுத்து நிறுத்துவதற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய படைக்கட்டுமானம் தேவைப்படும். இது ஐரோப்பிய நாடுகளினால் முடியுமா? ரஷ்யாவை எடுத்து நோக்கினால் அது கடந்த மூன்று வருட கால போர் அனுபவத்தை தனதாக கொண்டுள்ள ஒரு நாடு. உக்ரைனுடனான தொடர் யுத்தம் ரஷ்யாவை உரமேற்றி போரியல் துறையிலும் நுணுக்கங்களிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை அவர்களுக்கு வழங்கிவிட்டுள்ளது. ரஷ்யா முழுவதிலும் உள்ள பல தொழிற்சாலைகள் ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகளாக மாறி வந்துள்ளதுடன் போராடும் மனநிலைக்கு ரஷ்ய இளைஞர்களை கொண்டு வருவது வரை போரிடும் ஆற்றலையும் ஓர்மத்தையும் கொண்ட ஒரு நாடாக ரஷ்யாவை மாற்றிவிடுவதில் விளாடிமிர் புட்டின் மிகப்பெரிய வெற்றியை கண்டுள்ளார்.
International Institute for Strategic Study என்கின்ற சர்வதேச அமைப்பின் கூற்றின்படி கடந்த வருட இறுதியில் உக்ரைனின் உள்ளே மாத்திரம் ரஷ்யா தனது ஏழு லட்சம் படை வீரர்களை நிறுத்தி வைத்திருக்கின்றது. யுத்தம் ஆரம்பமான இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுடன் ஒப்பிடுகின்ற போது இது நூற்றி முப்பத்தி மூன்று சதவீத அதிகரிப்பு என்றும் கூறப்படுகின்றது. கடந்த ஒரு வருடத்தில் மாத்திரம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது யுத்த தாங்கிகளை ரஷ்யா தயாரித்துள்ளது. ஐயாயிரத்தி எழுநூறு கவச வாகனங்களையும் ஆயிரத்தி எண்ணூறு நீண்ட தூர தாக்குதல் ஆயுதங்களையும் ரஷ்யா உருவாக்கிவிட்டுள்ளது. இப்படியான ஆயுத பலத்தை ஒவ்வொரு வருடமும் உருவாக்கிக் கொண்டே இருக்கும் திறனையும் ரஷ்யா இந்த காலப்பகுதியில் வளர்த்து கொண்டுள்ளது. அது மாத்திரமல்ல, கடந்த வருடங்களில் ஈரானிடம் இருந்து கொள்வனவு செய்து வந்த ட்ரோன்களை ரஷ்யாவே தயாரித்துக் கொள்ளும் அளவுக்கும் ரஷ்யா தற்பொழுது மிகப்பெரிய படைத்துறை முன்னேற்றத்தை கண்டுவிட்டுள்ளது. போரிடும் கூர்மம் ரஷ்ய படை வீரர்களுக்கு நிறையவே இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய நாடுகளின் நிலைமை அப்படியல்ல. ஐரோப்பிய இளைஞர்களோ இன்று போரிடும் மனநிலையில் இல்லை. நீண்ட காலமாக இந்த நாடுகள் யுத்தங்கள் எதிலும் ஈடுபடாததால் யுத்த அனுபவம் குறைந்த நிலையில்தான் ஐரோப்பிய படைகள் காணப்படுகின்றன. மிக முக்கியமாக இராணுவத்தில் தம்மை இணைத்துக் கொள்வதில் ஐரோப்பிய இளைஞர்கள் மிகவும் பின்னிக்கின்ற, பெரிதாக ஆர்வம் காண்பிக்காத ஒரு தரப்பாகத்தான் இருந்து வருகின்றார்கள். ஒரு போரை மேற்கொள்ளுகின்ற அல்லது நேரடியாக ஒரு போரை எதிர்கொள்கின்ற மனநிலையில் ஐரோப்பிய மக்கள் இல்லை என்பதுதான் உண்மை. அடுத்ததாக ஐரோப்பா முழுவதிலும் உள்ள நாடுகள் தமது பாதுகாப்பிற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூற்றி ஒன்பது பில்லியன் டாலர்ஸ் நிதியை ஒதுக்கீடு செய்திருந்தார்கள். அந்த ஆண்டு வெறும் நூற்றி ஒன்பது பில்லியன் நிதியை மாத்திரம்தான் ரஷ்யா ஒதுக்கீடு செய்திருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐரோப்பிய நாடுகள் மொத்தம் நானூற்றி ஐம்பத்தி ஏழு பில்லியன் நிதியை ஒதுக்கீடு செய்ய ரஷ்யா மாத்திரம் நானூற்றி அறுபத்தி ஒரு பில்லியன் நிதியை தமது பாதுகாப்பிற்காக ஒதுக்கீடு செய்திருந்தது. உலக நாடுகளின் இறுக்கமான பொருளாதார தடைகளையும் தாண்டி ரஷ்யா போன்ற ஒரு நாடு மேற்கொண்ட இப்படியான இராணுவ நிதி ஒதுக்கீடு என்பது ஐரோப்பிய நாடுகளை கொஞ்சம் ஆட்டங்காண வைத்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். அமெரிக்கா இதுவரை வழங்கி வந்த பாதுகாப்பு கவசத்தை ஐரோப்பாவில் இருந்து எடுத்துவிடும் ஒரு நிலை உருவானால் ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்புக்கான தமது நிதி ஒதுக்கீடுகளை கிட்டத்தட்ட இரட்டிப்பாக மாற்றினால் மாத்திரம்தான் அவற்றினால் அமெரிக்காவின் வெற்றிடத்தை ஓரளவாவது நிரப்ப முடியும் என்று கூறுகின்றார்கள் சில நோக்கர்கள்.
இவை அனைத்தையும் விட ரஷ்யா என்பது, குறிப்பாக ரஷ்ய படைத்துறை என்பது முழுக்க முழுக்க விளாடிமிர் புட்டின் என்கின்ற ஒரே ஒரு தலைவனால் மாத்திரமே கட்டுப்படுத்தப்படுகின்ற கட்டமைப்பு. புட்டினின் கட்டளைகள் மாத்திரம்தான் அங்கு இறுதி முடிவு. ஆனால் ஐரோப்பிய படை கட்டுமானங்கள் அப்படிப்பட்டதல்ல. பல நாடுகளின் படையணிகள், பல நாடுகளின் தலைவர்கள் இடும் கட்டளைகள், ஒரே அணியாக செயற்பட முடியாத நிறைய பிடுங்குப்பாடுகள். ஒரே அணியாக ஐரோப்பிய நாடுகளின் படைகள் செயற்பட ஆரம்பிப்பதற்கு இன்னும் பல காலங்கள் தேவைப்படும் என்று கூறுகின்றார்கள் சில மேற்குலக ஆய்வாளர்கள். எந்த ஒரு நாட்டினதும் ராஜதந்திரம் அல்லது சர்வதேச நிலைப்பாடு என்பது அந்த நாட்டின் நலனை அடிப்படையாக கொண்டு மாத்திரம்தான் இருக்கும். நீதி, நியாயம், தர்மம் இவையெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை ஒரு நாட்டின் தலைவராக அவரது பார்வையில் அமெரிக்காவின் நலனுக்கு எது சரியென்று படுகின்றதோ அதனைத்தான் அவர் செய்கின்றார். அமெரிக்காவின் படைகள் ஐரோப்பாவை பாதுகாப்பது அவசியமல்ல, அது வீண்விரயம் என்று அவர் நினைத்து விட்டால் அதனை யாருமே குற்றம் கூற முடியாது. தனக்கான பாதுகாப்பை ஐரோப்பாதான் தேடிக்கொள்ள வேண்டும். ஒரு பலமான ஐரோப்பிய சக்தியை கட்டியெழுப்ப வேண்டிய முக்கிய தருணம் வந்துவிட்டது என்று அறைகூவல் விடுக்க ஆரம்பித்துள்ளார்கள் ஐரோப்பிய தலைவர்கள். ஐரோப்பாவை பொறுத்தவரையில் அங்கு ஏராளமான பலவீனங்கள் இருந்தாலும் சாதகமான விடயங்கள் என்றும் ஐரோப்பாவுக்கு நிறைய இருக்கவே செய்கின்றன. இன்றைய நிலையில் ஐரோப்பாவில் மொத்தம் பதினான்கு லட்சம் முழுநேர இராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் இருபத்தி எட்டு தேசங்களாக பிரிந்து செயற்படுகின்ற பலவீனத்தை களைந்து ஒரே ஐரோப்பிய தேசிய இராணுவமாக அவற்றை உருவாக்கிவிட்டால் வெறும் ஆறு மாதங்களில் பலம் மிக்க ஒரு இராணுவ கட்டமைப்பை ஐரோப்பாவில் உருவாக்கிவிட முடியும் என்று கூறுகின்றார்கள் சில இராணுவ ஆய்வாளர்கள். யுத்த அனுபவம் என்று பார்க்கின்ற போது உக்ரைனிய இராணுவத்திற்கு மூன்று வருட யுத்த அனுபவம் இருக்கின்றது. ஒரு பக்கம் உக்ரைனிய இராணுவத்திற்கு ஆயுதங்களை வழங்கி அவர்களை பலப்படுத்திக் கொண்டு சமகாலத்தில் கட்டாய ஆட்சேர்ப்பின் மூலம் ஐரோப்பா தனது படைப்பலத்தை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற பரிந்துரையை முன்வைக்கின்றார்கள் சில ஐரோப்பிய இராணுவ வல்லுநர்கள். ஐரோப்பிய நாடுகளில் சுவிட்சர்லாந்து, ஸ்வீடன், நார்வே போன்ற நாடுகளில் ஏற்கனவே கட்டாய இராணுவ சேவை என்கின்ற நடைமுறை இருக்கின்றது. இந்த நாடுகளின் ஒவ்வொரு பிரஜையும் கட்டாய இராணுவ பயிற்சியை முடித்தேயாக வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி கட்டாயமாக இராணுவத்தில் கடமையாற்றியே ஆக வேண்டும்.
பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி உட்பட ஐரோப்பிய நாடுகள் பல கூட இந்த நடைமுறையை சட்டமாக்கி தனது இராணுவ பலத்தை அதிகரிக்க வேண்டும் என்று குரல்கள் ஆங்காங்கு எழுப்பப்பட்டு வருகின்றன. அதேபோன்று சுமார் ஐந்து லட்சம் படை வீரர்களை கொண்ட துருக்கியை ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் இணைப்பது பற்றியும் பேச்சுக்கள் அடிபடுகின்றன. ஐரோப்பிய நாடுகளில் பிரித்தானியாவிடமும் பிரான்சிடமும் அணுவாயுதங்கள் இருக்கின்றன. பிரித்தானியாவிடம் இருநூற்றி இருபத்தி ஐந்து அணுவாயுதங்களும் பிரான்சிடம் இருநூற்றி தொன்னூறு அணுவாயுதங்களும் இருக்கின்றன. இந்த தொகையை இரட்டிப்பாக மாற்றுவதற்கு இந்த இரண்டு நாடுகளுக்கும் ஒரு வருடம் கூட தேவைப்பட மாட்டாது என்றும் கூறப்படுகின்றது. பிரான்ஸ் தன்னிடமுள்ள ஒரு தொகுதி அணுவாயுதங்களை ஜெர்மனியில் நிலை நிறுத்துவது பற்றிய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துவிட்டது. ஐரோப்பா என்பது பலமான தனது இராணுவ கட்டமைப்பை நிறுவுகின்ற முயற்சியை ஏற்கனவே ஆரம்பித்துவிட்டது. நிலையான பொருளாதாரம், ஒழுங்கமைக்கப்பட்ட உட்கட்டமைப்பு, சிறந்த நிர்வாக பலம் போன்றவற்றை தனதாக கொண்ட ஐரோப்பிய தேசங்களால் இது சாத்தியமான ஒரு காரியம் என்றே கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். பல நூற்றாண்டுகளாக போரொன்றையே வாழ்க்கையாக கொண்டு உலகம் முழுவதையும் போராடி வென்ற ஐரோப்பிய மக்களின் இரத்தத்தில், அவர்களது மரபணுவில் நிச்சயமாக போர்க்குணம் இருந்தே தீரும். அதனை தட்டி எழுப்புவது என்பது ஐரோப்பாவுக்கு என்றிருக்கின்ற ஊடகப்பலத்தை பொறுத்தவரையில் ஒன்றும் கடினமான காரியமாக இருக்காது என்று அடித்து கூறுகின்றார்கள் ஆய்வாளர்கள். இரண்டே இரண்டு தகவல்களுடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். முதலாவது, ஐரோப்பிய நாடுகளுடன் விரோதம் கொண்டு அல்லது ஐரோப்பாவை எதிரியாக்கிக் கொண்டு அமெரிக்கா ஐரோப்பாவை விட்டு வெளியேறவில்லை. அமெரிக்காவும் ஐரோப்பாவும் விரோதித்துக் கொள்ளும்படியான எந்த ஒரு காரியமும் அங்கு நடக்கவும் இல்லை. அமெரிக்கா என்கின்ற தமது தேசம் வளமாக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் அமெரிக்கா ஐரோப்பாவில் இருந்து வெளியேறுகின்றது. அதனால் எதிர்காலத்தில் அமெரிக்கா ஐரோப்பாவுக்கு ஆயுதங்களை கொடுக்கின்றதோ இல்லையோ, நிச்சயம் விற்பனை செய்ய தயங்காது. எனவே ஐரோப்பாவில் ஒருபோதும் ஆயுத தட்டுப்பாடு நிலவ மாட்டாது. அதாவது எதிர்வருங்காலங்களில் ஐரோப்பா தயாரிக்கின்ற ஆயுதங்களை கடந்து அமெரிக்காவின் ஆயுதங்களும் ஐரோப்பாவுக்கு தடையில்லாமல் கிடைத்துக் கொண்டே இருக்கும். இரண்டாவது, உக்ரைன் யுத்தம் தொடர்பாக ரஷ்யாவுடன் ட்ரம்ப் பேரம் பேசலில் ஈடுபட்ட போது அடுத்த இருபது வருடங்களுக்கு உக்ரைனுக்கு நேட்டோவில் அங்கத்துவம் வழங்கப்பட மாட்டாது என்கின்ற உத்தரவாதத்தை ரஷ்யாவுக்கு ட்ரம்ப் வழங்க முன்வந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ரஷ்யாவுக்கு ட்ரம்ப் வழங்கிய இந்த உத்தரவாதத்தின் மற்றைய பக்கத்தை கொஞ்சம் நோக்கினால் அடுத்த இருபது வருடங்கள் நேட்டோ என்கின்ற கட்டமைப்பு இருக்கப் போகின்றது.
நேட்டோ என்கின்ற கட்டமைப்பை கலைக்கின்ற எண்ணம் ட்ரம்புக்கு இருந்திருந்தால் அடுத்த இருபது வருடங்களுக்கு நேட்டோவில் உக்ரைனுக்கு அங்கத்துவம் வழங்கப்பட மாட்டாது என்று இதற்காக அவர் குறிப்பிட வேண்டும். நாங்கள் ஊடகங்களில் பார்ப்பதை கேட்பதை கடந்து இன்றைய பூகோள அரசியல் விவகாரங்களில் நிறைய கேள்விகள் இருக்கின்றன, நிறைய மர்மங்களும் இருக்கின்றன.
Taste Daily. Taste the Daily.